விக்ரமாதித்தன் கதைகள் பகுதி முப்பது. உன்னை போன்ற தைரியசாலியும் எஜமான விசுவாசமும் உள்ளவனும் வேறு யார் கிடைப்பார்கள்? அரண்மனைக்கு பக்கத்திலே வரப்பிரசாதையான சண்டிக்கு அரசன் ஒரு கோயில் எழுப்பியிருக்கிறான். அந்த சண்டிக்கு உன் மகனை பலி கொடுத்தாயானால் அரசன் இன்னும் நூறு ஆண்டு வாழ்வான். அதை நீ உடனே செய்தாயானால் அரசனுக்கு நேரிடவிருக்கும் கேடு நீங்கிவிடும். இல்லாவிட்டால் நிச்சயமாக இன்றையிலிருந்து மூன்றாம் நாள் அவன் இறந்து போவான். பூமி தேவி இவ்விதம் கூறியதை கேட்ட வீரவரன், தாயே, இதை இப்பொழுதே செய்து முடிக்கிறேன் என்றான். பூமி தேவியும் உனக்கு வெற்றி கிட்டட்டும் என்று கூறி மறைந்து போனாள். உடனே வீரவரனும் தன் வீட்டை நோக்கி கிளம்பினான். அவனுக்கு தெரியாமல் அவனை தொடர்ந்து வந்த மன்னன் இவ்வளவையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். ஆகவே வீரவரன் என்ன செய்ய போகிறான் என்பதை அறிய ஆவல் கொண்டவனாய் முன்போலவே அவனை பின்தொடர்ந்தான். வீரவரன் வீட்டுக்கு போய் தன் மனைவி தர்மவதியை எழுப்பி பூமி தேவி சொல்லியதை கூறினான். அவளும் அதை கேட்டு, அரசருடைய நலனை நாம் கவனிக்க வேண்டும். ஆகவே குமாரனை எழுப்பி அவனிடம் விஷயத்தை நீங்களே சொல்லிவிடுங்கள் என்றாள். அவனும் தன் மகனை எழுப்பி விஷயத்தை கூறி, குழந்தாய், சண்டி தேவிக்கு உன்னை பலியிட்டால் அரசன் நீண்ட காலம் உயிரோடு இருப்பான். இல்லாவிட்டால் அவன் மூன்று நாட்களில் இறந்து விடுவான் என்று சொன்னான். இதை கேட்ட சத்வவரன் சிறு குழந்தையானாலும் தைரியமாக பின்வருமாறு சொன்னான். என் உயிரை கொடுத்து அரசனை காப்பாற்ற கூடுமானால் எனக்கு சகல பாக்கியங்களும் கிட்டிய மாதிரியே. ஆகவே காலதாமதம் செய்ய வேண்டாம், உடனே என்னை அழைத்துச் செல்லுங்கள் என்றான். சத்வவரன் அவ்விதம் கூறியதை கேட்ட அரசன் ஒருவருக்கொருவர் சளைப்பில்லை என்று தனக்குள்ளாகவே சொல்லிக் கொண்டான். பிறகு வீரவரன் தன் மகனை தன் தோள் மீது தூக்கி கொண்டு புறப்பட்டான். அவன் மனைவியான தர்மவதியும் தன் பெண்ணான வீரவதியை எடுத்துக்கொண்டாள். இருவருமாக அந்த நள்ளிரவிலே சண்டி தேவியின் கோவிலை அடைந்தார்கள். மன்னனும் அவர்களுக்கு தெரியாமல் பின்தொடர்ந்தான். தேவியின் சந்நிதியில் தகப்பன் தன் தோளிலிருந்து மகனை கீழே இறக்கிவிட்டான். குமாரனும் மிக்க தைரியத்துடன் விக்கிரகத்தை வணங்கி, தாயே, என் தலைபலி கொண்டு மன்னன் உயிரை காப்பாற்று, இடையூறு ஏதுமில்லாமல் அவன் நூறு ஆண்டு அரசு செலுத்தட்டும் என்று பிரார்த்தித்தான். இதை கேட்ட வீரவரன் தன் மகனுடைய உறுதிக்கு மெச்சி வாளை உருவி அவன் தலையை கொய்து அம்பிகையின் பாதங்களில் சமர்ப்பித்து, என் மகனை பலி கொடுத்து விட்டேன், அரசன் உயிரை காக்க வேண்டும் என்று வேண்டினான். உடனே அசரீரி ஒன்று, வீரவரா, உன் தீரத்தை மெச்சினோம். உன்னை போல எஜமான விசுவாசம் உள்ளவன் யார்? உன்னுடைய ஒரே மகனை பலியிட்டதால் அரசனுக்கு தீர்காயுளையும் ஸ்திரமான அரசையும் அளித்து விட்டாய் என்று சொல்லியது. அதற்கு பிறகு வீரவரன் குமாரியான வீரவதி வந்து துண்டிக்கப்பட்ட தன் மைந்தன் தலையை கட்டித் தழுவி அழுதாள். அவளுடைய அதிகமான துக்கத்தை பொறுக்காமல் அவள் இளம் உள்ளம் வெடித்து அவள் இறந்தாள். தர்மவதி அப்போது தன் கணவனை பார்த்து பின்வருமாறு தெரிவித்தாள். அரசருடைய சேமத்தை கோரி நாம் செய்ய வேண்டியதை செய்தாகிவிட்டது. இப்போது நான் உங்களிடம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என் மடமையால் அதை செய்யாமல் இருந்து விட்டேன். ஆகவே இப்போது குழந்தை உடல்களுடன் நானும் தீக்குளிக்க அனுமதிக்க வேண்டும். அவள் தன் கோரிக்கையை வற்புறுத்தி கூறவே வீரவரனும் ஒருவாறு இணங்கினான். அப்படியே செய், உனக்கு நற்கதி உண்டாகட்டும். இனியும் உயிர் வாழ்வதால் குழந்தைகளை இழந்த துக்கத்தால் வாடுவதை தவிர வேறு என்ன சந்தோஷம் உண்டாகப் போகிறது? ஆயினும் உன்னையே பலியிட்டுக் கொள்ளவில்லையே என்று வருத்தப்படாதே. நம் குமாரனை தவிர வேறு யாரையாவது பலியிட்டாலும் காரியம் கைகூடும் என்றிருந்தால் நான் என்னையே அர்ப்பணம் செய்திருக்க மாட்டேனோ? இதை கூறிவிட்டு வீரவரன் கட்டைகளை சேர்த்து அடுக்கி இரு குழந்தைகளின் உடல்களையும் அதன் மீது வைத்து ஒரு விளக்கிலிருந்து அந்த சிதைக்கு தீ மூட்டினான். பிறகு தர்மவதி தன் கணவனை வணங்கிவிட்டு, என் உயிரை தியாகம் செய்வதால் அரசனுக்கு எல்லா நன்மைகளும் ஏற்படட்டும். இப்போது என் கணவராக இருப்பவரே மறு மறுபிறப்பிலும் என் கணவராக அனுகிரகிக்க வேண்டும் என்று சண்டி தேவியை வேண்டினாள். பிறகு கொழுந்துவிட்டு எரியும் சிதையில் விழுந்து அவள் தன்னை மாய்த்து கொண்டாள். அதன் பின்னர் வீரவரன் அசரீரி சொன்னபடி அரசனுடைய சேமத்தை கோரி செய்ய வேண்டியதை செய்தாகிவிட்டது. நான் பாதுகாக்க வேண்டிய குடும்பத்தை பலியிட்டு பிறகு தனியாக வாழ வேண்டிய அவசியமே இல்லை. நானும் என்னை துர்க்கைக்கு அர்ப்பணித்து அவளை திருப்தி செய்கிறேன் என்று தன் கத்தியின் ஒரே வீச்சால் தன் தலையை துண்டித்துக் கொண்டான். இவ்வளவையும் மறைந்து பார்த்திருந்த மன்னன் பிரமித்து விட்டான். பிரம்மை, ஆச்சரியம், துக்கம் எல்லாம் சேர்ந்து அவனை திணறச் செய்தன. இதுவரையிலும் யாரும் கேட்டோ பார்த்தோ அறியாத ஓர் அதிசயத்தை, செயற்கரிய தியாகத்தை எனக்காக இவனும் இவன் குடும்பத்தாரும் செய்திருக்கிறார்கள். பரந்த இவ்வுலகத்தில் எத்தனையோ அதிசயங்களை காணலாம். ஆனால் தன்னுடைய தியாகத்தை உலகம் அறியாமல் மறைத்து ரகசியமாக வைத்து அரசனுக்காக தன் உயிரையே கொடுக்கும் மனிதனை காண முடியுமா? இதற்கு தக்க கைமாறு செய்யாவிட்டால் நான் அரசனாக இருப்பதில் என்ன பயன்? மிருகம் போல உயிர் வாழ்வதற்கே ஒப்பாகும். இவ்விதம் நினைத்த மன்னன் உறையிலிருந்து கத்தியை உருவி கொண்டு தேவியை அணுகி, தாயே, பெயருக்கு ஏற்ப அஞ்சா நெஞ்சுடன் எனக்காக தன் உயிரை தியாகம் செய்த வீரவரனை அவன் குடும்பத்தாருடன் மறுபடியும் உயிர் பெற்றெழ செய்தல் வேண்டும். உன்னையே நம்பியிருக்கும் எனக்கு இந்த வரம் அளிக்காவிட்டால் நான் என் தலையை உனக்கே அர்ப்பணித்து விடுவேன் என்று வேண்டினான். இவ்விதம் சொல்லிவிட்டு அரசன் தன் தலையை துண்டிக்க தயாரானான். அதற்குள் மறுபடியும் அசரீரி வாக்கு கேட்டது. அவசரப்பட்டு எதையும் செய்துவிடாதே, உன்னுடைய தைரியத்தை மெச்சினேன். வீரவரனும் அவன் பத்தினியும் குழந்தைகளும் மறுபடியும் உயிர் பெற்றெழுவார்கள். இவ்விதம் தெரிவித்த உடனே வீரவரனும் அவன் குடும்பத்தினரும் உயிர் பெற்றெழுந்தார்கள். அவர்களை உயிருடன் கண்ட அரசன் கண்களில் ஆனந்த கண்ணீர் நிறைந்தது. அவர்களையே பார்த்து கொண்டு தன்னையே மறைத்து கொண்டான். துக்கத்திலிருந்து கண் விழித்தவன் போல எழுந்திருந்த வீரவரன் தன் மனைவி மக்களை கண்டதும் பிரம்மை கொண்டான். சாம்பலாக போன நீங்கள் மறுபடியும் எவ்வாறு உயிர் பெற்றீர்கள்? நானும் தலையை வெட்டி கொண்டேனே, இது முழுதும் மாயையா அல்லது தேவியின் அருளா என்று கேட்டான் வீரன். தேவியின் அருளாலேதான் நம்மை அறியாமல் நாம் உயிர் பெற்றெழுந்தோம் என்று பதில் அளித்தாள் பத்தினி. அம்பிகையை தொழுது வணங்கிவிட்டு தன் மனைவி மக்களுடன் வீடு திரும்பினான். வீட்டிலே அவர்களை விட்டுவிட்டு அவன் மறுபடியும் அரண்மனை வாசலை அடைந்து வழக்கம் போல நின்று காவல் புரிய ஆரம்பித்தான். பிறர் அறியாமல் இவ்வளவையும் பார்த்து கொண்டிருந்த மன்னனும் அரண்மனையில் மாடத்திலிருந்து அரண்மனை வாசலில் காவல் யார் என்று கேட்டான். வீரவரனும் அடியேன்தான் இருக்கிறேன் மகாராஜா, தாங்கள் ஆணைப்படி நான் அந்த ஸ்திரியை தேடிச் சென்றேன். ஆனால் தோன்றியது போலவே அவள் திடீரென்று எங்கேயோ மறைந்து விட்டாள் என்றான். இதை கேட்ட அரசன் ஆச்சரியத்தால் திகைத்து விட்டான். நடந்தது முழுவதையும் அவன் தன் கண்ணால் நேரில் கண்டிருக்கிறான். பிறருக்கு உதவி செய்தவர்கள் அது உயர்ந்த செயலாக இருந்தாலும் அதை வாய்விட்டு சொல்ல மாட்டார்கள் என்று மன்னர் பிரான் தன் மனதிலே நினைத்து கொண்டான். மறுநாள் காலை வழக்கம் போல வீரவரன் அரசன் ஆஸ்தானத்துக்கு வந்து மன்னனை வணங்கினான். அப்போது மன்னனே தன் மந்திரிகளிடம் முதல் நாள் இரவு நடந்தது முழுவதையும் ஒன்று விடாமல் எடுத்து கூறினான். எல்லோரும் இடியுண்டவர் போல வாயை பிளந்து நின்றனர். இதனால் சந்தோஷம் அடைந்த மன்னன் அவர்கள் வீரத்துக்கு பரிசாக வீரவரனுக்கும் அவன் மகனுக்கும் லாடதேசம், கர்நாடகம் ஆகிய இரண்டையும் அளித்து அந்த பிரதேசங்களுக்கு அவர்களை அரசர்களாக முடிசூட்டி வைத்தான். இவ்விதம் ஆச்சரியம் மிக்க கதையை கூறிய வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து, சொல்லுமையா மகாராஜனே, இவர்களில் பராக்கிரமம் நிறைந்தவர் யார் என்பதை சொல்லும். தெரிந்து கொண்டே சொல்லாமலிருந்தால் நான் தெரிவித்தபடியே சாபம் உம் தலையில் விழும் என்றது. சூத்திரக மன்னனே இவர்கள் எல்லோரிலும் சிறந்தவன் என்று தெரிவித்தான் மன்னன். வீரவரன் உயர்ந்தவன் இல்லையா? அவனுக்கு இணையானவர் உலகில் கிடைப்பாரா? அவனை காட்டிலும் அவன் மனைவி உயர்ந்தவள் இல்லையா? தன் கண் எதிரே தன் மகனை பலியிட காண எந்த தாய்தான் சகித்து கொண்டிருப்பாள்? சிறுவனாயினும் அஞ்சா நெஞ்சுடன் தன்னை பலியிட்டு கொண்ட சத்வவரன் சிறந்த வீரன் இல்லையா? இவர்களை எல்லாம் விட்டு அரசன்தான் எவ்விதம் உயர்ந்தவன் என்று கூறுகிறாய் என்று திரும்பவும் கேட்டது வேதாளம். அப்படி சொல்லாதே. தன் உயிர், மனைவி, மக்கள் எல்லாவற்றையும் மன்னனை ரட்சிப்பதற்காக தியாகம் செய்ய வேண்டியதுதான் என்பதையே நிதியாக கொண்ட நற்குடியில் பிறந்தவன் வீரவரன். அவன் மனைவியும் நற்குல மங்கை, கற்புடைய பெண், தன் புருஷன் அடிச்சுவட்டையே பின்பற்றுகிறவள். அவர்களின் மகனான சத்வவரனும் அவர்களை போன்றவனே. அதனால் அவர்களில் வாழ்க்கையை அவ்விதம் பின்னி கிடப்பது. அரசர்களோ தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தங்களுக்கு கீழ்ப்பட்டவர்களை சகஜமாக உயிர் பலியிட்டு விடுவார்கள். அவ்விதம் இல்லாமல் சூத்திரக மன்னன் தன் வேலைக்காரர்களுக்காக தன் உயிரை கொடுக்க தயாராக இருந்தவன். அதனால் அவன் செயலே சிறந்தது என்று விளக்கி பதில் அளித்தான் விக்ரமாதித்தன். உடனே வேதாளம் மறுபடியும் கட்டவிழ்த்து கொண்டு முருங்க மரம் ஏறிக்கொண்டது. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் ஜெகதீஷ் ஆடியோ புக் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.